ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் 1ஆம் தேதி. ஆடி மாதம் என்றாலே பார்த்தீங்கன்னா அது அந்த அம்பாளுக்கு உரிய மாதம்தான். சாட்சாத் அந்த மகாலட்சுமி தேவிக்கே உரிய மாதம் என்று கூட நம்ம சொல்லலாம். அந்த மகாலட்சுமி தேவிக்கு உரிய ஆடி மாத தொடக்க நாளான நாளைய தினம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கும் மகாலட்சுமியின் கையால் இந்த இரண்டு பொருட்களை புதுசாக வாங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வீட்டில் லக்ஷ்மி கடாசம் நிறைவாக தங்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்றோடு சேர்த்து வளர்பிறை ஏகாதசி திதியும் இருக்கின்றது. இந்த நாளில் நம்முடைய வீட்டில் செல்வ கடாட்சம் அதிகரிக்க வேண்டுமென்றால் என்ன செய்வது அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இருக்கின்ற வளையலையும் குங்குமத்தையும் தவறாமல் கடைகளிலிருந்து வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி தாயார் அந்த படம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வைத்து பூஜை செய்து அதற்கப்புறம் நம்ம அணிந்து கொள்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். அது எப்படி நம்ம முறைப்படி பூஜை செய்கிறது? அதுபோல் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் என்றாலே காற்று அப்படிங்கிறது அதிகமாக அடிக்கும். அந்த வகையில் நம்ம வீட்டு வாசல்லையுமே எந்த ஒரு இலையை நம்ம கெட்டி வைப்பது இன்னும் சுபிட்சமாக இருக்கும். முழுவதுமாக இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்ல வர்ற கருத்து உங்களுக்கு புரியும். இந்த பதிவு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொண்டு நம்மளுடைய சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைய தினம் அந்த அம்பாளுக்கு உரிய பொருளான சிவப்பு நிற கண்ணாடி வளையல், சிவப்பு நிற குங்குமம், இந்த இரண்டு பொருட்களையுமே புதுசாக வாங்கி வர வேண்டும். நாளை உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ கடைக்கு சென்று பணம் கொடுத்து இந்த இரண்டு பொருளையும் வாங்கி கொண்டு வாருங்கள். மாலையில் கூட பார்த்தீங்கன்னா பூஜை நேரத்தில் சாயந்தாரம் வேலையில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் விளக்கு ஏற்றி இந்த இரண்டு பொருளையும் நீங்கள் வாங்கிட்டு வந்த சிகப்பு வளையலையும் குங்குமத்தையும் பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய புகைப்படத்திற்கு முன்னாக வைத்து சின்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை செய்ய வேண்டும். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக அந்த அம்மனுக்கு தேங்காய் பால் சேர்த்த இந்த பாயாசம் நைவேத்தியமாக நம்ம வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரக்கூடியதாக இருக்கும். தேங்காய் பாலில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்ம பாயாசம் செய்து நம்ம அம்மனுக்கு நைவேத்தியமாக படைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களால் செய்ய முடிஞ்சால் இதை செய்யுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களையாவது வளையலையும் குங்குமத்தையும் வாங்கிட்டு வந்து அம்பாளுக்கு முன்பாக வைத்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். பிறகு வாங்கி வந்த அந்த சிகப்பு வளையல்களையும் வீட்டில் இருக்கும் பெண்கள், பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைகள், பெண் குழந்தைகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அணிந்து கொள்ளலாம். குங்குமத்தை எடுத்து நெற்றியில் தினமுமே வைத்து கொள்ளுங்கள். தினமும் அந்த குங்குமத்தை நெற்றியில் வைத்து கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை நீங்கள் உட்கிரகிக்க முடியும். அந்த அம்மனோட அருள் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே உங்களுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வசதி இருந்தால் இன்னும் கூடுதலாக 2 டஜன் வளையல்களை வாங்கி அந்த வளையல்களையுமே பார்த்தீங்கன்னா பூஜையில் வைத்து மகாலட்சுமியை வழிபாடு செய்து அதற்கப்புறம் அந்த வளையல்கள் இரண்டை உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை வேறு யாருக்குமே போய் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். பெண் குழந்தைகளுக்கு சின்ன வளையல்கள் வாங்கி தானம் செய்வதும் சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆடி மாதம் என்றாலே பார்த்தீங்கன்னா அது மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக திகழ்கிறது. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அனைத்து அம்மன் கோயில்கள்லையுமே சிறப்பான பூஜைகள் நடைபெறும். இப்படிப்பட்ட நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும் நாளில் சில நல்ல விஷயங்களை நாம் பின்பற்றும் போது சாதாரணமாக கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகமான பலனை நம்ம பெற முடியும் என்பதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா விசேஷ நாட்களில் இந்த வழிபாடு செய்வது நல்லது என்பது 4 பேருக்கு தெரிய வைக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாளைய தினம் ஏகாதசி திதியும் இருக்கின்றது. செல்வ வளம் பெருக வேண்டுமென்றால் நீங்கள் துளசி இலைகளை வாங்க வேண்டும். வாங்கிய துளசி இலைகளை வீட்டில் இருக்கும் பெருமாள் படத்திற்கு நீங்கள் போட வேண்டும். பச்சை கற்பூரம் வாங்க வேண்டும், கல்லுப்பு, இப்படி லக்ஷ்மி கடாசம் அதாவது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய இவ்வாறான பொருட்களை நாளைய தினம் வாங்குவது மிகவும் சிறப்புக்குரியது. பச்சை கற்பூரம், துளசி இலைகளுமே பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உரியது தான். இந்த பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும் பட்சத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் பண கஷ்டம் குறைந்து செல்வ வளமும் அதிகரிக்கும். எல்லா நாளுகளுக்குமே ஒரு சிறப்பு உண்டு. இப்படி விசேஷங்கள் வரக்கூடிய நாளுகளுக்கு அந்த சிறப்பு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு ஆடி முதல் தினம் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு விசேஷமானது. தமிழ் மாதத்தின் முதல் மாதம் அந்த முதல் நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல ஒரு சிந்தனையோட நல்ல ஒரு செயலாற்றத்தோடு இறைவனை வழிபட்டு தொடங்கும் பொழுது அதே இன்னும் சுபிட்சம் பெறும் அப்படிங்கிறது தான். அதுபோல் பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வீட்டு வாசல்லையும் இதை கட்ட மறந்துடாதீங்க. ஆடி மாதம் என்றால் பார்த்தீங்கன்னா காற்று அதிகமாக வீசக்கூடிய மாதம் என்றும் சொல்வார்கள். ஆடி காற்றில் அம்மியுமே நகரும் என்ற பழமொழியுமே உண்டு. காற்றின் மூலம் எந்த ஒரு நோய் நொடிகளுமே நம்ம வீட்டில் அண்டாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த வேப்பிலையை நிலைவாசலில் நம்ம கட்டி வைக்க வேண்டும். வேப்பிலை பார்த்தீங்கன்னா ஒரு கிருமி நாசினியாக செயல்படும் என்று ஒரு நம்பிக்கை நம்மிடத்தில் இருந்து வருகிறது. நாளைய தினம் ஆடி முதல் தேதி பிறக்கிறது. நம்முடைய வீடு, நம்முடைய குடும்பம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று எந்த ஒரு நோய் நொடியும் நம்மளை அண்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நாளைய தினம் அம்பாளை வேண்டிக் கொண்டு இந்த ஒரு செயலையுமே நம்ம செய்வது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். ஆடி மாதம் என்றாலே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உரிய மாதமாகவும் பெண் தெய்வத்திற்கு உரிய மாதமாகவும் திகழ்கிறது. எல்லா அம்மன் கோவில்களும் நாளைய விசேஷம் ஆரவாரத்தோடு துவங்கும். எல்லா கோவில்கள்லேயும் அம்மன் சந்தோஷமாக அமர்ந்திருப்பாள். ஆடை அலங்காரத்தோடு அப்படியே ஜொலிப்பார்கள் அப்படிங்கிறதான்.
கட்டாயம் வீட்டில் இருக்கும் பெண்கள் நாளை தினம் காலையிலேயே சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் அம்மன் கோவில்களுக்கு சென்று விளக்கு போட்டு வழிபாடு செய்ய வேண்டும். இதை மட்டும் நீங்கள் செய்ய மறந்துடவே கூடாது. இந்த வழிபாட்டின் போது உங்கள் குடும்பம் நலனுக்காக நீங்கள் வேண்டுதல்களை வைக்கலாம். அந்த வேண்டுதல் நிச்சயம் நீங்கள் படிக்கிற வகையில் நம்பிக்கையோடு வேண்டணும். ஏதோ நம்ம தினமும் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறத தவிர்த்து நாளைய தினம் ரொம்ப விசேஷமாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா மனநிறைவோடு நம்ம நம்பிக்கையோட அம்மனை எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் அந்த வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு மன நிறைவோடு பார்த்திங்கன்னா நம்ம வேண்டுதல் வைக்கணும். கோவிலுக்கு போகும்பொழுது பார்த்திங்கன்னா 3 கொத்து வேப்பிலை இலை, 2 விரலி மஞ்சள், ஒரே ஒரு எலுமிச்சப்பழம், இந்த 3 பொருட்களையுமே எடுத்து செல்லுங்கள். இந்த பொருட்களை அச்சர்களிடம் கொடுத்து அம்பாளின் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து இந்த 3 பொருட்களையுமே பார்த்திங்கன்னா திரும்பவும் நீங்கள் வாங்கி கொள்ளவும். பெண்கள் தங்களுடைய முந்தானையில் இதை வாங்குவது சிறப்பு. இதை வாங்கி வந்துவிட்டு பூஜை அறையில் வைத்து மீண்டும் குலதெய்வத்தையும் அம்பாளையும் மனசார வேண்டி இதை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் வைத்து முடிச்சாக கட்டி நிலைவாசல் படியில் பார்த்திங்கன்னா கட்டி விட வேண்டும். ஓம் சக்தி பராசக்தி அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தையுமே சொல்லி இந்த முடிச்ச நிலைவாசலில் நீங்கள் கட்டி வைத்து விடுங்கள். இந்த ஆடி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அம்பாள் உங்கள் நிலைவாசலில் தங்கி உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற வந்து விடுவாள். ஆடி மாதம் நிறைவடையும் வரை இந்த பொருளை மாற்ற வேண்டாம். ஆடி மாதம் முடியக்கூடிய நாளன்று அம்பாள் கோவிலுக்கு சென்று அம்பாளை திரும்பியும் வழிபாடு செய்துவிட்டு வந்து இந்த முடிச்ச கழட்டி கால்படாத இடத்துல நம்ம போட்டு விட வேண்டும். இந்த ஆடி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அம்பாளின் அருளாசி உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க, ஆடி மாதம் முழுவதும் அம்பாள் உங்கள் வீட்டிலே தங்க இந்த எளிமையான வழிபாடு கை கொடுக்கும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம் வீட்டிற்கு எந்த ஒரு நோய் நொடியும் அண்டாமல் பாதுகாக்க அந்த வேப்பிலையையும் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கணும். இந்த ஆன்மீக பரிகாரத்தில் பின்னால் மறைந்திருக்கும் நம்பிக்கை இது ஒரு எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். நாளைக்கு எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்து விட்டு இறைவனை மனதார நினைத்து அன்றைய நாளை தொடங்குங்க. நாளைக்கு நம்ம எந்த மனநிலையில் எழுந்து அன்றைய நாளை தொடங்குகிறோமோ அந்த மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா நமக்கு அவ்வாறே செல்லும். அதனால் நாளைக்கு எழும்பொழுதே நல்லபடியாக ஒரு சிந்தனையோடு எழுந்து நல்ல ஒரு ஏதாவது ஒரு சாமி படத்தையோ இல்லை உங்கள் உள்ளங்கையை பார்த்து விட்டு அதுக்கப்புறம் எழுந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் உள்ள சாமி படங்களை பார்த்து விட்டு அதற்கப்புறம் சென்று வாசலை கதவு திறந்து வீடை தெளித்து கோலம் போட்டு குளித்து முடித்து விட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது கடைக்கு சென்று அந்த வளையல்களையும் குங்குமத்தையும் வாங்கிட்டு வாருங்கள். அதற்கப்புறம் எல்லா வழிபாடும் நிறைவானதுக்கப்புறம் அம்மனை நிறைவாக நினைத்து கொண்டு வேப்பிலையும் உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டி வைத்து விடுங்கள்.
அதே போல் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகும்பொழுது மறக்காமல் 3 கொத்து வேப்பிலை, 2 விரலி மஞ்சள், ஒரே ஒரு எலுமிச்சப்பழம், இந்த மூன்றையுமே அம்மனுடைய பாதத்தில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு திரும்ப வீட்டிலையும் கொண்டு வந்து வழிபாடு செய்து அதை ஒரு மஞ்சள் துணியில் பார்த்தீங்கன்னா கட்டி வீட்டு வாசலில் தொங்க விட்டுருங்க. இப்படி செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா வீடு இந்த மாதம் முழுவதுமே சுபிட்சமாக இருக்கும் அப்படிங்கிறதான். ஏன்னா காலையிலே நம்ம எழுந்து இறையருளோடு இதை கடைபிடிக்கும் பொழுது தான் பார்த்தீங்கன்னா அன்று முழுவதுமே நமக்கு இவ்வாறான விஷயங்கள் நமக்கு ஞாபகம் இருக்கும். அதனால் தவறாமல் பார்த்தீங்கன்னா பெண்கள் காலையிலே எழுந்து இவ்வாறான விஷயங்களை செய்யுங்க. ஏன்னா நம்ம வீடு சுபிட்சமாக இருக்கணும், நம்மளுடைய குழந்தைகள், நம்ம வீட்டு பெரியவர்கள் எல்லாருமே நலமுடன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம நாளைய தினம் இந்த ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம். தினமும் அம்மனை நினைத்து வழிபாடு செய்யுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதான். இந்த பதிவை இதோட முடித்துக்கொள்கிறோம். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.